Hi friends, welcome to Yashikar. ரொம்ப நாளாக ஹீரோயினை வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். லாங் கேப்பாக ஏன் இவ்வளோ கேப் நம்ம ஹீரோயினுக்கு அப்படிங்கிற மாதிரி. ரெஸ்ட்டு தேவை தான், அதுக்குன்னு இவ்வளோ ரெஸ்ட்டாக கொஞ்சம் வாங்கலேன். நாங்கள் ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் இன்னும் விஜய் டெலிவிஷனை விட்டு போகலப்பா இவங்க அப்படின்றது ஒரு சந்தோஷம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஊ சொல்கிறியா ஊஹும் சொல்கிறியா அந்த ரியாலிட்டி ஷோக்கு இன்றைக்கி எபிசோடில் வந்து நம்மளோட பவித்ரா ஜனனி வந்திருந்தாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின். தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு நடிகை. ப்ரீவியஸாக அவங்களோட சீரியல்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேவரட்டாக பார்த்த ரசிகர்கள்லாம் இருக்கும். இப்போ கரண்ட்டாக ஏதாவது ஒரு நியூ சீரியல் வராதா, நம்ம பவித்ரா வந்து மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சு, ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு. பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா மறுபடியும் அவங்களோட என்ட்ரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பிக் பாஸ்க்கு அப்புறமா அவங்க வந்து ட்ராவலில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ தான் டெல்லி அங்கெல்லாம் போயிட்டு தாஜ்மஹால்லாம் பார்த்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஆன்மீக பயணமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சீரியலுக்கும் வாங்கலை. ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தென்றல் வந்து என்னை தொடும் சீசன் டூவே வந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் எப்போ வரப்போகுது அப்படின்னு தெரியல. அது இவங்கள மாதிரியே வினோத் பாபுவும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் அப்படியே சைலண்ட்டாக இருந்துகிட்ருக்கு. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுது அப்படின்னா ஃபேன்ஸ் ஆன நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிது அப்படின்னா, எங்களுக்கு தெரியாதது கூட ரசிகர்களுக்கு.